வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு மெயினாக வந்து பா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐநா சபையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த கலவரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல வந்து பாகிஸ்தான் வந்து என்ன பேசினாங்க ஐநா சபையில், நாம நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத நாம வந்து இப்போ இதில் விளக்கமாக பார்ப்போம். அதாவது பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர், மன்னிக்கணும், ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் உரை உரையாற்றார். உரையாற்றப்ப என்ன சொல்றாரு வந்து அப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சோம். எங்களுடைய அட்டாக் வந்து இந்தியாவினுடைய ஏழு ஃப்ளைட்டை வந்து அடித்து கிராஸ் பண்ணி டஸ்ட்பினில் தூக்கி போட்டோம். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால போரை நிப்பாட்டுங்க, இந்தியாவை அடித்து காலி பண்ணிடாதீங்கன்னு எங்கள்கிட்ட நாங்கள் கேட்டதுனால நாங்கள் வந்து சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்கணும், நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும், இது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும், இந்த லீஸ்ட் வந்து இது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. இது வந்து எங்கள் எங்கள் நாட்டுக்கு எதிராக வாரை டிக்ளேர் பண்ண மாதிரி இந்தியா இமிடியேட்டாக தண்ணியை திறந்து விடணும், இல்லை அப்படின்னா இந்தியா மேலே நாங்கள் அடிப்போம், எங்களுக்கு வந்து அந்த உரிமையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை வந்து யாரு பாகிஸ்தான் பிரதமர் அவர்கள் பொய்யா வித்து விட்டாப்புல. யார் எழுதி கொடுத்ததுன்னு தெரியல. இன்னொன்று முக்கியமாக என்ன சொன்னார்னா, நாங்கள் தான் வந்து பாகிஸ்தான் தான் இது வரைக்கும் டெரரிஸ்ட்னால மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது வந்து இன்னொரு அண்டை நாட்டில் இருந்து தான் இந்த பா பாகிஸ்தானுக்குள்ள இந்த டெரரிசம் வந்து கட்டவிழ்த்தப்படுது. இதை வந்து இந்தியா உடனே, இந்தியான்னு சொல்லலை, அந்த ஒரு நாடு உடனே நிப்பாட்டணும். நாங்கள் இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பாகிஸ்தானியர்களை வந்து இந்த டெரர் அட்டாக்ல இழந்திருக்கோம். உலகத்திலேயே டெரர் அட்டாக்னால பாதிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நாடு வந்து பாகிஸ்தான். நாங்கள் வந்து இந்த ஆன்டி டெரரிசத்துக்கு எதிராக எதிராக இந்த நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த உலகத்துக்கு வந்து நாங்கள் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அவர் மறந்துட்டாப்புல. அமெரிக்காவில் நடந்த இந்த நைன் லெவன் தாக்குதலுக்கு காரணமாக இருந்த ஒசாமா பின் லேடனை அவர் தான் பாதுகாப்பு வச்சுருந்தாங்க, பாகிஸ்தான் அரசாங்கம் தான் பாதுகாத்து ஆர்மியோட பாதுகாப்பில் இருந்தது அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக பொய்களையே அவுத்து விட்டுக்கிட்டே இருந்தாப்புல. இதற்கு அடுத்து நம்ம திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து மைக்க பிடிச்சாரு. அவங்க பேசி முடித்தோடனே இந்த வீக்கெண்டில் வந்து ஜெய்சங்கர் அவர்களின் சிறப்பான உரை வந்து நிகழ்ந்துச்சு. என்ன சொல்லியிருந்தார் ஜெய்சங்கர் அவர்கள்னா, பாகிஸ்தான் வந்து உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையம், epicentre of global terrorism அப்படின்னு சொல்லிட்டு திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து உரக்க சொன்னாப்புல. கடந்த பல தசாப்தங்களாக உலகின் பல பகுதியில் நடந்த தாக்குதலுக்கு ப தாக்குதலுக்கு காரணம் யார் அப்படின்னு இந்த ரூட் ரூட் காஸ் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது பாகிஸ்தானாக இருக்கும். பகல்காம் தாக்குதல் அதாவது வந்து எல்லை தாண்டிய கொடூரத்தின் சின்னமாக பகல்காம் தாக்குதலை வந்து எடுத்துரைச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஐநா தீவிரவாதிகள் பட்டியலில் யூஎன் டெரரிஸ்ட் லிஸ்ட்ல வந்து அதிகமானோர் பாகிஸ்தானோட சிட்டிசன்ஸ் இருக்காங்க. இது பாகிஸ்தானை தீவிரவாதத்தை உருவாக்கும், வளர்க்கும், அனுப்பும் நாடு என்பதை உலகத்துக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஜெய்சங்கர் போட்டு தாக்கியிருந்தாப்புல. இது மட்டும் இல்லாம உலக நாடுகளுக்கு ஜெய்சங்கர் பல கோரிக்கைகளை வச்சிருந்தாரு. அதுல வந்து முக்கியமான மூணு கோரிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நாடுகள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் அரசுகளை கண்டிக்க வேண்டும், பயங்கரவாத நிதியோட்டத்தை நிறுத்த வேண்டும், முழு பயங்கரவாத சூழலை அழுத்தம் கொடுத்து சிதைக்க வேண்டும். அதாவது டெரரிஸ்ட் எக்கோ சிஸ்டம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு, அதை வந்து உலக நாடுகள் வந்து அழிக்கிறதுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் உலக நாடுகளுக்கு பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருந்தாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறவர்களும் அதை அதை வந்து சேஃப்கார்டு செய்கிறவங்களும் ஒரு நாள் அதன் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத மிக தள்ள தெளிவாக சொன்னார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, சீனா, அஜர்பைஜான், டர்க்கி இந்த நாடுகளுக்கான எச்சரிக்கையாக வந்து உலக நாடுகள் பார்க்குறாங்க. காரணம் என்னன்னா, வீட்டில் வந்து ஒரு விஷ பாம்பை வளர்த்தீங்கன்னா அது என்னைக்குனாலும் உங்களையும் கடிக்கும். நீங்கள் எதிரிகள் வீட்டில் கொண்டே விட்டு கடிக்க விடலான்னு பார்ப்பீங்க, நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறப்பயே உங்களையும் கடிக்கும் அப்படிங்கிற அந்த அப்படிங்கிற இதை வந்து அழகாக வந்து ஜெய்சங்கர் அவர்கள் எடுத்து வச்சிருந்தாப்புல. இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சீனா, துருக்கி, அஜர்பைஜான் போன்ற நாடுகளையும் யூஎஸ்ஐயும் வந்து எச்சரிக்கிற விதமாக இருந்துச்சு அப்படிங்கிறதான் வந்து உலக பார்வையாளர்களோட கருத்து. இந்தியாவின் இந்த நேர்மையான பதில் உலக நாடுகளில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது அப்படிங்கிறதான் மிக முக்கியம். பல நாடுகள் இந்தியாவின் கருத்தை வந்து ஒப்பு ஒத்து அதாவது ஒப்புக்கொண்டன அப்படிங்கிறதான் உண்மை. இதனால் பாகிஸ்தானின் குற்றச்சாட்டுகள் வெறும் அரசியல் நாடகமாகவே வந்து தெரிஞ்சிச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜபாஸ் ஷரீப் பேசலையெல்லாம் பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்லிட்டு ஐநா சபையில ஒரே கோஷம், காசு கொடுத்து ஆள் கூட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு, ஒரே கோஷமா இருந்துச்சு. ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசுறதை உலக நாடு தலைவர்கள் வந்து அப்படியே உற்று நோக்கி குறிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது இந்த டிஃபரன்ஸை வந்து நீங்க பார்க்கலாம். ஷபாஸ் ஷரீப் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கையில அதை யாரும் பெருசா கண்டுக்கல, ஜஸ்ட் ஒரு காமெடி சீன் பாக்குற மாதிரி எல்லாம் சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாகிஸ்தானிலிருந்து காசு கொடுத்து அழைச்சிட்டு வந்த ஆட்கள் மட்டும் வந்து பாகிஸ்தான் சிந்தபாத்துன்னு சவுண்டை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசுறப்ப மட்டும் எல்லாரும் ரொம்ப சின்சியரா ரொம்ப கூர்மையா அவருடைய பேச்சுக்களை வந்து கேட்டு குறிப்பிடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. மக்களுக்கு மிகவும் பரபரப்பாக இந்த ஐநா சபையில வந்து ஜெய்சங்கர் அவர்களின் பேச்சு இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மை. இந்த ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் அவர்களின் பேச்சுக்கு அப்புறம் உலக நாடுகளுக்கு இந்தியா எந்த உயரத்துல சென்றிருக்கு அப்படிங்கிறது இதுல வந்து உலக நாடுகளை உணர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பாகிஸ்தான் ஆனது நீண்ட உரையோட வந்து தன்னை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்தியா வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அடிச்சு காலி பண்ணிட்டார் அப்படின்னு நாம சொல்லலாம். காரணம் என்ன, கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷரீப் பேசியிருந்தாரு. இவர் நம்ம ஜெய்சங்கர் பத்து நிமிஷத்துல சோழியை முடிச்சு பாகிஸ்தானை மூட்டையை கட்டிட்டு வந்து அம அழகாக அமர்ந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே.
இதோட ம முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா வந்து உலக அரங்கில் தனது குரலை வலுவாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பாகிஸ்தான் பயங்கர பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படுவதனால உலக நாடுகளாலேயே தனிமைப்படுத்திருக்கு அப்படிங்கிறத ஜெய்சங்கர் அவர்கள் வந்து உரக்க சொன்னார் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து பாகிஸ்தானுடைய அதிபரும் ஆசிம் முனீர் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இவரை பார்க்கறதுக்கு, அதாவது ஐநா சபை கூட்டத்துக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்பை பார்க்கறதுக்கு ஓவல் ஆஃபீஸ் போனாங்க. அங்கே அவருக்கு உடனே இமிடியட்டாக யாரும் வந்து வரவேற்று அழைச்சிட்டு போல. அதாவது மெயினாக வந்து ஒரு ஒரு நாட்டினுடைய அதிபரோ பிரதமரோ வரையில எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு அமெரிக்கா முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ரெண்டு பேரும் காத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஓவல் ஆஃபீஸில் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக காத்து கிடந்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வர்றாப்புல பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இது பாகிஸ்தான் அதிபர் வந்து உங்களை பிரைம் மினிஸ்டர் வந்து உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, எங் இந்த ஓவல் ஆஃபீஸில் எங்கேயாச்சும் இருப்பாங்க, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நக்கலா சொல்லியிருந்தாப்புல. இதுதான் அமெரிக்கா பாகிஸ்தானை நடத்தக்கூடிய விதம். ஸோ பாகிஸ்தான் இது பிரதமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநா சபையில் வந்து இவரை வந்து யாரை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை புகழ புகழன்னு புகழ்ந்தார். காரணம் ஏன் அப்படின்னா, பாகிஸ்தான் ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட கடனை வாங்கி வாழ்க்கையை ஓட்டுற வேலையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஐந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக சீனாவிடமிருந்து கடனை வாங்கி ஓட்டினாங்க. இப்போ வந்து ட்ராக் மாறிடுச்சு. காரணம் என்னன்னா, அங்கே கடன் அதிகமாக வர வாங்க முடியல சீனா கிட்ட இருந்து. இப்போ வந்து அமெரிக்கா கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து யாரு புகழ்ந்தாலுமே அவர் அவரோட வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் ஆயிடலாம். அதனால தான் டொனால்ட் ட்ரம்பை வந்து மிகப்பெரிய மா மனிதர், மகாத்மா காந்தி, இவர் வந்து உலக அமைதி, டெய்லி படுக்க போக வேலையெல்லாம் எந்த நாட்டோட போரை நிப்பாட்டலான்னு யோசிச்சுக்கிட்டு தான் போய் படுத்திருக்காப்புல. நோபல் பீஸ் பிரைஸுங்கிறது இவருக்கு ரொம்ப சாதாரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்பை வந்து புகழோ புகழன்னு புகழ்ந்து, அது அரசவையில எல்லாம் வந்து அரசவை கவி அப்படின்னு இருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் வந்து அரசவையில வந்து இப்போ சிம்மாசனத்தில் உட்காந்தோடனே இந்த க கவிஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க, அதாவது அரசரை புகழ்ந்து. அப்போ அரசர் வந்து என்ன பண்ணுவார், பொற்கிளிகளை தூக்கி தூக்கி போடுவாப்புல. ஸோ சேம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை புகழ்ந்தால் பாகிஸ்தானுக்கு வந்து கடனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமீபத்திய பாகிஸ்தானுடைய அமெரிக்க நெருக்கமானது சீனாவினாலால் ரொம்ப வந்து கூர்ந்து கவனிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் ஏன்னா, மிகப்பெரிய அளவில் பல பில்லியன் டாலரை வந்து சீனா வந்து பாகிஸ்தானில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க தன்னுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்க்கு. அங்கே இருக்கிற துறைமுகங்களை வந்து டெவலப் பண்ணாங்க, ஏர்போர்ட்டை டெவலப் பண்ணாங்க, மிகப்பெரிய ரயில்வே, ஹைவே இதுன்னு சொல்லிட்டு எண்ணற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து சீனா மிகப்பெரிய முதலீடுகளை வந்து பண்ணியிருந்தாலும் தற்சமயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இப்போதைக்கு அமெரிக்கா பக்கம் சாஞ்சிட்டு அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. ஸோ இது வந்து பாகிஸ்தானுடைய இரட்டை வேடத்தை வந்து அழகா உலக உலக தலைவர்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டியதாக தான் அமையுது. ஜெய்சங்கர் வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானை துவம்சம் பண்ணார் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி.